Hi, hello and welcome back to my channel Sai Kavin kitchen.
Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த மழைக்காலத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல காரசாரமான சுட சுட சூப்பரான ரோட்டுக்கடை ஸ்டைல் காளான் எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம்.
மழை நேரத்தில் ஈவினிங் டைமில் நல்லா சுட சுட போண்டா, பஜ்ஜி, இந்த மாதிரி காளான் எல்லாம் சாப்பிட்றதுக்கு எல்லாருக்குமே ஃபேவரேட்டாக இருக்கும். அதுவும் இந்த ரோட்டுக்கடை காளாங்கிறது எல்லாரோடுமே ஆல் டைம் ஃபேவரேட்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியை அதே ஸ்டைலில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ரோட்டுக்கடை ஸ்டைலில் நல்லா காரசாரமான ரோட் சைட் காளான் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு காளான் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே வந்துட்டு அதே அளவு முட்டைக்கோசும் நல்லா பொடியை நறுக்கி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இது கூட ஒரு கப் அளவு மைதா மாவு, கால் கப் அளவு கார்ன்ஃப்ளவர், கூடவே ஒரு ஸ்பூன் வந்துட்டு காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு கைகளாலே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி சேர்த்து பிசையணுங்கிறது தேவையில்லை. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். ஆனால் அந்த காளான்லேயே வந்து நிறைய தண்ணி விடும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம இந்த காளான் முட்டைக்கோசு எல்லாத்தையுமே நம்ம சேர்த்த மாவோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க இந்த காளானை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டைகளாக சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். பர்ஃபெக்டாக ஷேப்பாக இருக்கணும்னு தேவையில்லை. நம்ம இதனை உதுத்து போட்டு தான் செய்ய போகிறோம். அதனால் வந்துட்டு வேணுங்கிற ஷேப்புக்கு சின்ன சின்னதாக அந்த எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி போட்டு ஒவ்வொரு பேட்சாக நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா மீடியமான ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் உள்ளேயும் வந்துட்டு அந்த கார்ன்ஃப்ளவர், மைதா மாவு இது எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வரும். ரொம்ப அதிகமான ஹீட்டில் வச்சிட்டோம் அப்படின்னா மேலே வந்து ரொம்ப கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும், உள்ளே வந்து சொத சொதன்னு மாவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா ரோட் சைட் காளான் வந்துட்டு ரொம்ப சாகியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. நமக்கு உள்ளேயும் நல்லா வெந்திருக்கணும், மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். ஸோ அதுக்காக வந்து எண்ணெயை நல்லா மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு பேட்சாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா வந்துட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் பார்த்தாலே தெரியுது எவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா சவுண்டு வர அளவுக்கு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா திருப்பி போட்டு நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. அடுத்ததாக இது ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சிருக்க பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது நான் ஒரு பேட்ச் மட்டும் தான் போட்டிருக்கேன். ரிமைனிங் உள்ள மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அயன் பேன் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் ஒரு கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணதை சேர்த்து வதக்கிக்கலாம். ரொம்ப வந்துட்டு பொன்னிறமாக வதக்கணும்லாம் தேவையில்லை. வெங்காயம் ஓரளவு நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் தான் இந்த காளான் மசாலா வந்து நம்ம ரோட் சைடில் சாப்பிட்ற மாதிரி கிடைக்கும். நம்ம ஆல்ரெடி மஷ்ரூம் பொரிக்கும் போதே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த பேஸுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது, அதாவது ஒரு 1/4 ஸ்பூன் அளவு ஃப்ரெஷ்ஷாக கிரைண்ட் பண்ண இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ணி இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வாசனைக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் சேர்த்து நல்லா வந்துட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து வதக்கிட்டு கூடவே வந்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ இந்த தக்காளியோட பச்சை வாடை போகணும். அதே நேரம் ஆட் பண்ண மசாலாவும் கரிஞ்சு போகாமல் மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை வந்துட்டு ஸ்மூத்தாக வதக்கி எடுத்துடலாம். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த பேஸுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி பொரிச்சு எடுத்து வச்சிருக்க அந்த காளானை வந்து நல்லா கைகளால் இந்த மாதிரி ரேண்டமாக ஊற்று விட்டுக்கோங்க. ஏன்னா அப்படி அப்படியே போட்டிங்க அப்படின்னா எடுத்து சாப்பிடும்பொழுது கோஃப்தா மாதிரி அப்படியே பால் பாலாக இருந்தால் இல்லாமல் நம்ம ரேண்டமாக இந்த மாதிரி ஊற்று விட்டுக்கலாம்.
அதுக்குன்னு ரொம்ப பொடுசு.
இப்போ இந்த ஊற்று எடுத்து வச்சிருக்க இந்த காலிஃப்ளவர் பொரிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா நம்ம கைகளை ஊற்று விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பேஸ் கூட சேர்த்து இதை கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குன்னு. அப்படியே இதை வந்து நல்லா எல்லா இடத்துலையும் கோட் ஆகிற அளவுக்கு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா சூடாக இதை வந்துட்டு சர்வ் பண்ணிங்கன்னா தான் சாப்பிட்றதுக்கு இந்த மழை காலத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கங்கே வந்துட்டு இந்த மாதிரி முழுசாக இருந்துச்சு அப்படின்னா அப்படியே கரண்டியாலே வந்து லைட்டாக வந்து உடச்சி விட்டுருங்க. அப்போ தான் வந்துட்டு சேர்ந்தாப்புல இருக்கும். சூப்பரான இந்த மழை காலத்துக்கு ஏற்ற ஒரு மவுத் வாட்டரிங்கான ரெசிபி ரோட்டுக்கடை ஸ்டைல் காளான் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். எக்ஸாக்டாக நம்ம வந்து ரோட்டு கடைகளில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மேலே இப்போ கொஞ்சமாக வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு எலுமிச்சைப்பழம் சாறு சேர்த்துருக்கேன். இது வந்து நல்ல ஒரு புளிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு அப்போ சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சாப்பிடும் பொழுது மேலே லைட்டாக வந்து லெமன் வந்து ஸ்குவீஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம வந்து அழகாக சர்வ் பண்ணிடலாம். மேலே வந்துட்டு கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் சேர்த்து லெமன் கூட சர்வ் பண்ண வேண்டியதான். கண்டிப்பாக இந்த ரோட்டுக்கடை ஸ்டைல் காளான் மசாலா உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காமல் இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி கூட உங்களை மீட் பண்ணுறேன். Take care, bye.